ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து யோசிச்சே வந்து தெருவில் நடந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ தெருவில் போகிற பக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கேட்குறாங்க, என்ன பாக்யாக்கா பாட்டி வந்து இன்னும் வெளியில் வரலையா, எப்படி வந்து கோ இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க, யார் கொடுத்தாங்க, கோபி சார் தான் கொடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை அந்த ராதிகா தான் கொடுத்துருக்கு, அவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, ஈஸ்வரி அம்மா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்களா, ஏன் தான் மனுஷங்கள்லாம் இப்படி இருக்காங்களோ தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோர்ட்டில் என்னக்கா நடந்தது, ஈஸ்வரி அம்மா வெளியில் வந்துடுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் விசாரிக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து நடந்து வரும்போது மயு வந்து ராதிகாவோட வீட்டுக்கு வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. பாக்யாவை பார்க்குறாங்க மயு, மயுவும் பாக்யாவை பார்க்குறாங்க. அப்புறம் பாக்யா பேசாமல் போகிறாங்க. அப்புறம் மறுபடியும் திரும்பி நின்று கேட்குறாங்க, ஏன் மயு வெளியிலேயே நின்றுட்டுருக்கு அப்படின்னதும், இல்லை ஆண்டி இன்னைக்கு வந்து நான் ஸ்கூல்லேருந்து சீக்கிரம் வந்துட்டேன், வீட்டில் வந்து யாரும் இல்லை, வீட்டுக்கீயும் என்கிட்ட இல்லை, அதனால தான் அவங்க வர வரைக்கும் வெளியிலே வெயிட் பண்ணலான்னு நின்றுட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, வெளியிலே நின்றுட்டுருப்பியா அப்படின்னதும், வேறு வழி இல்லை ஆண்டி, மம்மிக்கு கால் பண்ணேன், அவங்க வந்து எடுக்கல, பாட்டி எங்கேயோ வெளியில் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பாக்யா வந்து யோசிச்சிட்டே திரும்பி பார்த்தா தெருவில் வந்து ரெண்டு மூணு பசங்கள்லாம் வேற நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாக்யாவுக்கு வந்து மனசே கேட்கல, எவ்வளோ நேரம் மயு நீ இந்த மாதிரி நின்றுட்டுருப்ப அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் போது உடனே மயு வந்து சொல்கிறாங்க, இல்லை ஆண்டி நான் பக்கத்தில் இருக்கிற பார்க்கில் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அப்புறம் அம்மா வந்ததுக்கப்புறம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அவங்க நெய்பர் வந்து பக்கத்தில் வராங்க. வந்ததுமே இந்த மாதிரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா ஆண்டி, நான் வந்து பார்க்கில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எங்கள் மம்மி வந்தாங்கன்னா நான் அங்கே தான் இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மயு வந்து பார்க்கில் வெயிட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாவுக்கு வந்து மனசே கேட்கல. அதுக்கப்புறம் பாக்யாவும் அந்த பார்க்குக்கு வந்து வராங்க. மயு வந்து பாக்யா பார்த்ததும், நீங்கள் எங்கே ஆண்டி இங்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ வந்து தனியாக இருக்கல்ல, அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தா உனக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன் சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்கூல்லேருந்து சீக்கிரம் வரேன்ற மாதிரி இருந்தால் அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் வந்து கால் பண்ணேன், அவங்க வந்து எடுக்கல, அதனால தான் வந்து ஸ்கூல்லேருந்து சீக்கிரம் வரேன்னு எனக்கே தெரியாது, ஏதோ மீட்டிங்குன்னு சீக்கிரமாக விட்டுட்டாங்க, பாட்டி வேற எங்கேயோ வெளியில் போயிருக்காங்க போல இருக்கு, அதனால தான் ஆண்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வர வரைக்கும் நான் வந்து இங்கே இருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஏன் ஆண்டி டல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை மயோ அப்படின்றாங்க. இல்லை ஆண்டி எனக்கு வந்து தெரியும், ஈஸ்வரி பாட்டியை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அதனால தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பாக்யா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நடந்தது, என்ன எப்படி இதெல்லாம் நடந்ததுன்னு ஒன்றுமே புரியல மையம், நடந்ததெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியல, ஆனால் நீ வந்து சொல்லு, ஈஸ்வரி பாட்டி வந்து இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருப்பாங்களா, உனக்கு அவங்கள பற்றி தெரியும் தானே அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து அழறாங்க. உடனே மயு வந்து அப்படியே நடந்ததை வந்து நினச்சி பார்க்குறாங்க.
ராதிகா வந்து ஃப்ளவர் வேஷ் மேலே கால் வச்சு தடுக்கி விழுந்தது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா மயூக்கு வந்து இந்த உண்மையை வந்து அவங்க கிட்ட சொல்லிடணும் அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. உடனே மயு வந்து சொல்கிறாங்க, ஆண்டி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னதும் என்ன மயு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மம்மி வந்து பாட்டி தள்ளி விட்டதுனால கீழே விழலை, ஃப்ளவர் வேஷ் வந்து கால் தடுக்குனதுனால தான் கீழே விழுந்தாங்க, எனக்கு வந்து நல்லா தெரியும் அப்படின்றாங்க. உடனே பாக்யாவுக்கு வந்து அப்படியே ஒரே ஆச்சரியமாக போயிடுது. என்ன மயு சொல்கிற, நிஜமாவா, நீ சொல்கிறது நிஜமாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆண்டி எனக்கு வந்து நல்லா தெரியும், பாட்டி வந்து தள்ளி விட்டதுனால வந்து அவங்க கீழே விழலை, ஃப்ளவர் வேஷ் மேலே மம்மி வந்து கால் வச்சாங்க, அது தடுக்கி தான் கீழே விழுந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் வந்து நீ வீட்டை வந்து வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி வீட்டில் வந்து ஒரே ப்ராப்ளமாக இருந்தது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அதனால தான் நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி இப்போ மட்டும் ஏம்மா என்கிட்ட சொல்கிற அப்படின்னது, இல்லை ஆண்டி நீங்கள் அழறதை வந்து என்னால் வந்து தாங்கிக்க முடியல, நீங்கள் அழறதை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஈஸ்வரி பாட்டி மேலே எந்த தப்புமே இல்லை, மம்மி கீழே விழுந்ததுக்கும் ஈஸ்வரி பாட்டிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மயூ நீ வந்து எனக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணிருக்க தெரியுமா, நான் வந்து இதை லைஃப்லேயே மறக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ம மயூட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க பாக்யா. ரொம்ப அப்படியே எப் எப்பா இதுதான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து இப்போ பாக்யாவுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ராட்சசிகளும் வந்து நடந்து வராங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ராதிகாவும் கமலாவும். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ராதிகாவை வந்து ஒரு சாஃப்ட் கார்னர்லேயே வச்சுட்டு இருக்காரு டைரக்டர். ஏன்னு கேட்டிங்கன்னா இதோ நான் இப்போ போக போக சொல்லும் போது உங்களுக்கே தெரியும். கமலாவும் ராதிகாவும் வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ கமலா வந்து சொல்றாங்க, ஸ்கூல்லேருந்து வந்து வர்றதுக்கு லேட் ஆகுதுன்னு சொன்னால் வெளியில வெயிட் பண்ண மாட்டாளா, இது என்ன பழக்கம் பார்க்ல வந்து வெயிட் பண்றது அப்படின்றாங்க. நல்ல ஒரு பொறுப்பான பாட்டி இப்படிதான் பதில் சொல்லுவாங்க இல்லைங்களா? வந்து வீட்டு வெளியிலேயே வந்து வயசு பிள்ளை வந்து நின்றுட்டு இருக்கணும், ஆனால் வந்து இந்த மாதிரி பார்க்ல வந்து வெயிட் பண்ணக்கூடாது இல்லையா? அதுலேருந்தே தெரியுது இந்த கமலாவோட கேரக்டர். உடனே வந்து இந்த மாதிரி வந்து இதெல்லாம் நீ வந்து அவளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும் ராதிகா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நடந்து வராங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து சொல்கிறாங்க, நான் அப்பயே வீட்டுக்கு போகலான்னு சொன்னேன், நீ தான் வக்கீலை பார்க்கணும் அது இதுன்னு லேட் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வக்கீலை பார்த்து என்ன நிலவரம் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டாமா, நீ வேணா பாரு, அது வந்து கண்டிப்பாக அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாவது வந்து ஜெயில் கிடச்சிடும், கொஞ்சம் கூட வந்து அந்த அம்மா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் அந்த குடும்பத்துக்கு தேவைதான் அப்படின்ற மாதிரி ஒரே சந்தோஷமா வந்துட்டு இருக்காங்க கமலா. அப்போ பார்த்து பாக்யாவும் மையமும் பேசிட்டு இருக்கிறத பார்த்ததும் அப்படியே பத்திக்கிட்டு வருது ரெண்டு பேருக்கும். ராதிகா வந்து அப்படியே எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. ஏன்னா நாளைக்கு வந்து கோர்ட்ல ராதிகா தான் பேசணும் இல்லையா? அதனால இப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அமைதியா இருக்காங்க. உடனே கமலா வந்து இங்க வந்ததும், ஏய் மயூ பாத்தியா எவ்வளவு தூரம் சொன்னாலும் கேட்காம இவட்ட வந்து பேசிட்டு இருக்க, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல நான் வந்து தனியா இருக்கேன்னு சொல்லிட்டு பாக்யா ஆண்டி தான் எனக்கு வந்து துணைக்கு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க.
ஐயோ நீ தனியாக கூட இருந்துடலாம், ஆனால் இந்த குடும்பத்து ஆளுங்களோட தான் நீ இருக்கவே கூடாது. என்ன இவளை வந்து கடத்திட்டு போகலான்னு வந்தியா? நீ தான் வந்து உங்கள் மாமியாருக்கு இந்த மாதிரியெல்லாம் ஐடியா கொடுத்து இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனை பண்ணியா? மையம் உனக்கு இவங்களை பற்றிலாம் தெரியாது, மோசமான ஆளுங்க, உன்னை வந்து கடத்திட்டு போய் என்ன வேணால் பண்ணிடுவாங்க. உங் உனக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ வர இருந்ததை வந்து கெடுத்ததே இவங்க தான் தெரியும்ல அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து அந்த குடும்பத்தை பற்றி ரொம்ப கேவலமாக வந்து பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் மனுஷ ஜென்மங்களே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இவங்க கூடலாம் நீ வந்து பேசவே கூடாது, உனக்கெல்லாம் அறிவில்லை, எத்தனை தடவை சொல்றது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன அப்படியே பார்த்து வந்து முறைக்கிற, நீ முறைச்சா நாங்கள் வந்து பயந்துடுவோமா, பார்த்துட்டே இரு, உங்க மாமியார் நீ எல்லாமே பிளான் பண்ணி தானே இந்த மாதிரிலாம் பண்ணீங்க, நீ தானே சொல்லி கொடுத்து உங்க மாமியாரை வந்து அந்த வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சு வச்ச, இவ சந்தோஷமா இருக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க, கண்டிப்பா அவங்க வந்து காலம் ஃபுல்லா ஜெயிலில் இருக்க போறது உறுதி, அதெல்லாம் நீங்க பார்த்து பார்த்து அழ போறதும் உறுதி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் சொன்னா கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற மாதிரி வேற சொல்லிட்டு போறாங்க. மயு அப்படியே இழுத்துட்டு போறாங்க. இந்த இதுக்கெல்லாம் வந்து ராதிகா வந்து பதிலே பேசுறதில்ல, அப்படியே நின்று பாக்யாவை பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாவும் பழனிசாமியும் வந்து வக்கீலை பார்க்கறதுக்காக போறாங்க. உடனே வந்துட்டு பழனிசாமி வந்து சொல்றாங்க, அப்படின்னா இப்போ வந்து ஆள் தள்ளி விட்டு கீழே விழுறதுக்கும் பூஜாடி மேல கால் வச்சு தவறு விழுறதுக்கும் கூட இப்ப வித்தியாசம் தெரியாம போயிடுச்சா அப்படின்ற மாதிரி வந்து பழனிசாமி வந்து கேக்குறாரு. உடனே அதுக்கு பாக்யா வந்து சொல்றாங்க, ஒருவேளை அந்த பதட்டத்திலயும் பயத்திலயும் அவங்களுக்கு வந்து அது தெரியாம போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்ப என்ன சார் பண்றது, நம்ம வந்து நடந்த உண்மையை கோர்ட்ல சொன்னா அத்தையை வந்து விட்டுருவாங்கல்ல அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து கேக்குறாங்க. அது எப்படி மேடம், நம்ம சொன்னாலாம் வந்து கண்டிப்பா வந்து விடமாட்டாங்க, மயூராவே கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொன்னா மட்டும்தான் விடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து அட்வொகேட் வந்து சொல்றாங்க. அது எப்படி சார், குழந்தைய நம்ம எப்படி கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வர முடியும் அப்படின்றாங்க. மயூரா வந்து ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது பாக்யா, அவங்க வந்து இப்போ டென்த்து படிக்கிற ஒரு பொண்ணு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பதினாலு வயசுக்கு அப்புறம் வந்து சாட்சி சொன்னால் கண்டிப்பாக வந்து கோர்ட்டில் ஏற்றுப்பாங்க. உடனே வந்துட்டு எப்படி மேடம் இவங்களால இந்த மாதிரி ஒரு தப்பான வழக்கை வந்து போட முடிஞ்சது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வந்து பாக்யா வந்து அதுக்கு சொல்கிறாங்க, ராதிகா அம்மா பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ராதிகாவை பற்றி தெரியும், அவங்க வந்து தப்பாலாம் எதுவும் இந்த மாதிரிலாம் வந்து வழக்கு போட்டிருக்க மாட்டாங்க, அந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவங்கள வந்து தப்பாக புரிஞ்சுக்க வச்சிருக்கும், அதனால தான் இந்த மாதிரி அத்தை மேலே கேஸ் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா ராதிகாவுக்கு சாதகமாக தான் பேசுகிறாங்க. அப்புறம் வந்து வக்கீல்கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ என்ன தான் சார் பண்ணுறது, நம்ம வேணால் மயுவை வந்து பேச வச்சு ஒரு வீடியோ எடுத்து அதை கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே அதுக்கு பழனிசாமி வந்து சொல்கிறாங்க, என்ன மேடம் பேசுகிறீங்க, இந்த வீடியோ ஆடியோலாம் வந்து கோர்ட்டில் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, நேரடியாக வந்து சாட்சி சொன்னால் மட்டும்தான் வந்து ஏற்றுப்பாங்க, அதனால எப்படியாவது அந்த பொண்ணை கோர்ட்டு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்றாங்க. அது எப்படி சார் முடியும் அப்படின்றாங்க. உடனே வக்கீல் வந்து சொல்கிறாங்க, இல்லை மேடம் வேறு வழியே இல்லை, ஈஸ்வரி அம்மா வெளியில் வரணும்னா மயூரா வந்து கோர்ட்டுக்கு வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாளைக்கு ஹியரிங்கு கண்டிப்பாக எப்படியாவது மயூராவை வந்து கோர்ட்டுக்கு வர வைங்க அப்படின்ற மாதிரி வந்து வக்கீல் வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம இந்த கேஸில் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பழனிசாமியும் பாக்யாவும் வெளியில வந்து நின்று பேசுறாங்க. என்ன மேடம் நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னது, எப்படி சார் குழந்தைய கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வர்றது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க பாக்யா. மேடம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்போ நீங்க வந்து அதுக்காக வந்து கோ யோசிச்சிங்க அப்படின்ற மாதிரி இருந்தா அப்புறம் உங்க மாமியார் வந்து வெளியிலேயே வர முடியாது. அதை விட உண்மை என்ன நடந்ததுன்னே யாருக்கும் தெரியாம போயிடும். அதனால வந்து வேற வழி இல்லைங்க மேடம். இப்போ என்ன வந்து கேட்டீங்கன்னா மயூராவை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வர்றது தான் நல்லது அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி சார் முடியும், நம்ம போய் ராதிகாட்ட போய் உங்க பொண்ணை வந்து கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னா அவங்க ஒத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயையோ, அவங்க கிட்டலாம் வந்து கண்டிப்பா பேசவே முடியாது மேடம், நம்ம வேற ஏதாவது வழியை தான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுங்க, ஆனா நாளைக்கு வந்து மயூரா கோர்ட்டுக்கு வந்தே தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியல சார் அப்படின்ற மாதிரி அப்படியே மண்ணு மாதிரி அப்படியே யோசிக்கிறாங்க பாக்யா. நம்மளுக்கு பார்த்தாவே ஆத்திரமா தான் வருது. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அப்படியே மூஞ்ச வந்து அப்படியே இதாக வச்சுட்டு பாக்யா வந்து இருக்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கு பயங்கர கடுப்பாக தான் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததும் வந்து செழியன், எழில், தாத்தா மூணு பேரும் ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து எழில் வந்து கேட்குறாங்க, போய் வக்கீலை பார்த்துட்டு வந்துட்டியாம்மா அப்படின்னதும் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து தாத்தா வந்து சொல்கிறாரு, வக்கீலை பார்த்து என்ன பண்ணுறது, வந்து எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, வந்து ஈஸ்வரி வந்து வெளியில் வந்தே ஆகணும், அதுக்கு வந்து நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்கும்போது சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலேயே விழுந்துடலாம், நான் போய் கேட்குறேன், அந்த ராதிகாட்டை வந்து கெஞ்சி கேட்குறேன், எப்படியாவது இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்க சொல்லி கேட்குறேன் அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் வேணாம், நீங்கள் ஏன் யார் யார்ட்டையோ போய் கேட்கணும் அப்படின்னதும், இல்லை நான் போய் காலில் விழுந்தாது எப்படியாவது வந்து கேஸை வாபஸ் வாங்க சொல்லி கேட்குறேன், எனக்கு வந்து ஈஸ்வரி வெளியில் வந்தாகணும், அவளாலாம் வந்து தாங்க முடியாது, என்னாலையும் தாங்க முடியாது அப்படின்ட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து எழுந்திக்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் யாரையும் போய் பார்க்க வேணாம், யார் கால்லையும் விழ வேணாம் மாமா, கண்டிப்பாக நாளைக்கு அத்தை வெளியில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிம்மா முடியும், அதுக்கு தான் வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னதும், அது எனக்கு தெரியல மாமா, நாளைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மயூராவும் பாக்யாவும் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அது வந்து ராதிகா என்ன ஏதுன்னு கேட்பாங்களா இருக்கும். உடனே மயூரா வந்து இல்லை மம்மி இதுதான் நடந்தது மம்மி அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்களா இருக்கும். உடனே ராதிகா வந்து அவங்களே அவங்க பொண்ணை கோர்ட்டு கூட்டிகிட்டு வந்து சாட்சி சொல்ல வைக்க போகிறாங்க. ராதிகா வந்து நல்லா கோபுரத்தில் வந்து ஏற்றி உட்கார வைக்க போகிறாரு நம்மளோட டைரக்டர். இந்த பாக்யாவும் பாக்யாவோட குடும்பமும் மண்ணு மாதிரி வந்து கோர்ட்ல வந்து உட்காந்துட்டு இருந்துட்டு வர போறாங்க. அதுதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பாக்யா வந்து ராதிகாவை விட்டு கொடுக்காம பேசுற மாதிரி தான் காட்டியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இல்லை செழியனும் எழிலும் சேர்ந்து மயூராவை வந்து ஏதாவது கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வராங்களா என்னன்னு தெரியல. அப்படி ஒருவேளை இவங்க வந்து கூட்டிட்டு வந்தாங்கன்ற பட்சத்துல பார்க்ல வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, பாக்யாவும் மயூராவும். உடனே இந்த கமலா வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, இல்ல வேணும்னே வந்து மயூராவை வந்து பொய் சொல்ல சொல்லி சொல்லியிருக்காங்க, பொய் சொல்ல வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எபிசோடில் வந்து நமக்கு தெரியும் மயூரா வந்து கோர்ட்டுக்கு வராங்களா இல்லை வந்து என்ன நடக்க போகுது, வழக்கம் போல் ராதிகாவை வந்து தியாகியாக்கி பாக்யாவை வந்து பேக் ஆக்குறாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாருமே தனித்தனி வீடியோ வேணும்னு கேட்டதுனாலேயே தான் இப்போ வந்து நான் தனி வீடியோவாகவே அப்லோட் பண்ணிட்டுருக்கேன். ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் எல்லா சீரியலும் தனித்தனி வீடியோவாகவே வரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. ஸோ உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செஷனில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.